Let the world hear his word.
நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன். நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 30வது வசனம். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த மார்க்ரெட் கோர்ட் என்பவர் டென்னிஸ் சாம்பியன்களில் மிக புகழ் பெற்றவர். அவர் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் 24 கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களையும், இரட்டையர் பிரிவில் 19 கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களையும், கலப்பு இரட்டையர் பிரிவில் 21 கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களையும் வென்றவர். அவர் 1977ஆம் ஆண்டு டென்னிஸ் விளையாட்டிலிருந்து ஓய்வு பெற்றார். தான் பெற்ற பழைய வெற்றிகளிலேயே மார்கரெட் திளைத்து போய் இருந்து விடவில்லை. எனக்கு விம்பிள்டனில் வெற்றி பெறுவதை விட இயேசு கிறிஸ்துவுக்காக ஆத்துமாக்களை வெல்வது மிகவும் உற்சாகமாக இருக்கிறது என்று கூறினார். நீங்கள் விம்பிள்டனில் வெற்றி பெற்றால் மறுநாள் செத்து போனதைப் போல படுத்துதான் கிடக்க வேண்டும். உடல் அந்த அளவுக்கு களைத்து போகும். ஆனால் இயேசுவுக்காக ஆத்துமாக்களை வென்றால் மனதில் உற்சாகம் கூடிக்கொண்டே செல்லும் என்றார். இப்பொழுது அவர் தன் சொந்த ஊராகிய பெர்த்தில் ஒரு சபையின் ஊழியக்காரியாக தேவனுக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகில் மனிதர்கள் புரியும் சாதனைகளை விட, அவர்கள் பெறும் பட்டங்களையும் விட இயேசுவுக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதே மிகப்பெரிய வெற்றி. இவ்வுலக பட்டங்களும் பெருமைகளும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக அழிந்து போய்விடும். அவர்களும் மறக்கப்பட்டு போவார்கள். ஆனால் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அழிவுக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான மக்களை கிறிஸ்துவுக்காக ஆதாயம் செய்வது நம்முடைய தலையாய கடமை. அது இயேசு கிறிஸ்துவின் இறுதி கட்டளையும் கூட. இங்கிலாந்து தேசத்தைச் சேர்ந்த சிடி ஸ்டட் என்பவர் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர். அவருடைய தகப்பனார் ஒரு பெரும் செல்வந்தர். சிடி ஸ்டட் விளையாட்டிலிருந்து விலகி இயேசு கிறிஸ்துவுக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். தன் சொத்துக்களை எல்லாம் ஊழியங்களுக்கு கொடுத்துவிட்டு தானும் ஒரு மிஷினரியாக பணியாற்றும்படி சென்றார். அவர்தான் only one life, it will soon be past என்ற புகழ்பெற்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்காக ஆதாயம் செய்வதே அவருடைய தலையாய கடமையாக இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இவ்வுலக செல்வமும் பட்டங்களும் புகழ்ச்சியும் நிலையானது அல்ல. நாம் செய்யும் ஆத்ம ஆதாயம் மட்டுமே நமக்கு மறுமையில் பிரதிபலனை கொடுக்கும். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் எப்படியாவது சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன் என்று கூறுகிறார். பவுல் அப்போஸ்தலனும் மிகப்பெரிய பணக்காரர் தான். அவர் கமாலியலின் பாதத்தில் உட்கார்ந்து படித்தவர். அது இக்கால படிப்புக்கு பல முனைவர் பட்டங்களுக்கு சமானமாம். ஆனால் அவர் அதில் பெருமை பாராட்டாமல் தேவன் தன்னை அழைத்த நோக்கத்தின்படி தான் ராஜாக்களையும் புறஜாதியரையும் இஸ்ரவேல் புத்திரரையும் இயேசுவுக்காக ஆதாயம் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் தேவனுடைய சுவிசேஷத்தை நமக்கு அறிமுகமானவர்களுக்கு அறிவிப்போம். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வோம். தேவனுடைய ராஜ்யத்தில் நட்சத்திரமாய் ஜொலிப்போம். God bless you. Have a good day.